Saraswati பூஜையை ஒட்டி நெல்லை டவுன் பகுதியில் உள்ள சரஸ்வதி அம்மன் ஆலயத்தில் திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் செல்வராஜ் நேரலையில் இணைகிறார். வணக்கம் செல்வராஜ், அங்கு சரஸ்வதி பூஜையை ஒட்டி சிறப்பான பூஜை நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
நிச்சயமா மாலதி, தமிழகத்தில் இன்று சரஸ்வதி பூஜை என்பது கொண்டாடப்பட்டுக் கொண்டு வருகின்றன. குறிப்பாக நவராத்திரியை முன்னிட்டு இன்று மிக முக்கிய திருவிழாவாக கருதப்படுகின்ற சரஸ்வதி பூஜை என்பது கொண்டாடப்படுவதை ஒட்டி தஞ்சாவூர் கூத்தனூருக்கு அடுத்தபடியாக tirunelveli டவுனில் தான் சரஸ்வதிக்கு என்று தனியாக ஒரு ஆலயம் என்பது உள்ளது. இந்த ஆலயத்தில் இன்று காலையில் யாகசாலை பூஜையுடன் துவங்கி தற்போது பல்வேறு அபிஷேகங்கள் மற்றும் மேற்கொள்ளப்பட்டு அலங்காரங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. தொடர்ந்து இந்த சரஸ்வதி பூஜையை ஒட்டி பலர் தங்களுடைய நேரடியாக இந்த கோவிலுக்கு வந்து தங்கள் சாமி தரிசனம் மேற்கொண்டு வருகிறார்கள். வரக்கூடிய பெண்கள் குறிப்பாக தங்களுடைய வெட்சாமரையை கொண்டு வந்து அந்த அம்பாளுக்கு செலுத்தி கொண்டு வருகிறார்கள். இது குறித்து அந்த கோவிலோட ட்ரஸ்டி வித்யா நம்மிடம் இருக்க, அவர்கிட்ட பேசுவோம். அம்மா வணக்கம்மா. குறிப்பா பாத்தீங்கன்னா தஞ்சாவூருக்கு அடுத்தபடியான கோவில் இந்த கோவில் என்ன சொல்லுவாங்க. குறிப்பாக காந்திமதி அம்பாளை நோக்கி இந்த இந்த சன்னதி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த கோயில இன்னைக்கு சரஸ்வதி பூஜை விழாவை எப்படிமா கொண்டாடிட்டு வரீங்க?
பக்த கொடிகள் அனைவருக்கும் நமஸ்காரம். ஆம், சரஸ்வதி பூஜை என்பது மிகவும் முக்கியமான ஒரு நிகழ்வு. நம்முடைய இந்து கலாச்சாரப்படி ஒன்பது நாட்கள் நவராத்திரி பூஜையில் நவமி அன்று சரஸ்வதி மற்றும் நமக்கு கல்வி மற்றும் ஞானத்தை கொடுக்கும் அம்பாளாக சரஸ்வதி பூஜையை நாம் கொண்டாடுகிறோம். இங்குள்ள சரஸ்வதி அம்மன் பூஜையும் வெகு விமரிசையாக நாங்கள் காலையில் யாகங்கள் செய்து மற்றும் அபிஷேகம் மற்றும் அர்ச்சனைகள் செய்து அலங்காரம் செய்து மக்களுக்கு தரிசனம் கொடுத்து கொண்டிருக்கிறார் அம் அம்பாள். மற்றும் இந்த கோவிலில் நாங்கள் பரம்பரையாக ஆகம சாஸ்திரப்படி எல்லா பூஜைகளும் செய்து வருகிறோம். நவராத்திரி அன்று நவ தம்பதியருக்கு அன்னதானம் மற்றும் வஸ்திரதானத்தை செய்து வருகிறோம். விஜயதசமி அன்று வித்யாரம்பம் என்றும் கல்விக்கு ஆரம்பமாக குழந்தைகளுக்கு வித்யாரம்பம் என்கிற நிகழ்வையும் செய்து வருகிறோம். இங்குள்ள சரஸ்வதி ஸ்ருங்கேரி சாரதாம்பாளை ஒத்து கையில் ஜபமாலை மற்றும் ஏடு கமண்டலத்தை கொண்டு அபயஹஸ்த முத்திரையோடு இங்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். உபதேவதைகளாக கணபதி மற்றும் சுப்பிரமணியர் அவ இருவரும் இங்கு மூல சன்னிதானத்தில் அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். இங்குள்ள சரஸ்வதி அம்பாளின் அருள் கடாட்சம் மற்றும் கல்வி மற்றும் ஞானம் எல்லா மக்களுக்கும் சென்றடைய நாங்கள் பிரார்த்திக்கிறோம்.
நிச்சயமாக அவங்க தெரிவித்தது போலவே நாளை வித்யாதாரமம் என்பது வந்து ஆரம்ப பள்ளி பாடத்தை ஒட்டி இந்த கோவிலில் மிக அதிகமாக கூட்டம் இருக்கும். குறிப்பாக இந்த சரஸ்வதி பூஜை ஒட்டி இன்று காலையிலிருந்தே பக்தர்கள் இங்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கோவிலோட பூசாரியிடம் கேட்போம். ஐயா வணக்கம் ஐயா. எத்தனையோ கோயில் இருந்தாலும் கூட தஞ்சாவூருக்கு அடுத்தபடியாக இந்த கோவிலுக்கு வரக்கூடியது அதிகமா இருக்கு. இது தொடர்பான தகவலை சொல்லுங்க.
ஐயா, இது வந்து இந்த கோயில் வந்து மேற்கு பார்த்து அமைந்துள்ளது. ரெண்டாவது தமிழ்நாட்டில் இரண்டாவது இடத்தில் உள்ளது.
இந்த சரஸ்வதி மேற்கு பார்த்து அமைந்திருப்பதனால் குழந்தைகளுக்கு ஞானமும் கல்வியும் பேச்சு திறனும் உத்தியோகமும் கிடைக்கிறது. அதுபோக இந்த அம்பாள் கையில் ஜபமாலை, கமண்டலம், கையில் ஏடு, அஞ்சாகுஷம் இது அனைத்தும் இருக்கிறது. அதனால இது வந்து தமிழ்நாட்டில் ரெண்டாவது இடத்துல இருக்கிறது. அதனால இங்க வரக்கூடிய குழந்தைகள் எல்லாருமே நல்லபடியாக படித்து நல்ல உத்தியோகத்தில் இருந்து வருகிறார்கள். மேலும் மேலும் தமிழ்நாட்டில் உள்ள அனைவரும் நல்லபடியாக படித்து மேலும் நல்ல ஒரு உத்தியோகத்திலும் நல்ல ஒரு இதிலையும் வர வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். இரண்டாவது, இரண்டாயிரத்தி பதிமூணில் கும்பாபிஷேகம் கழித்தோம். அடுத்த கும்பாபிஷேகம் இருபத்தி ஆறில் மார்ச் மாதத்தில் செய்யலாம் என்று நாங்கள் இது பண்ணி கொள்ளி கொண்டு இருக்கிறோம்.
குறிப்பாக அவர் தெரிவித்தது போல இன்று காலையிலிருந்து வரக்கூடிய பக்தர்கள் அனைவருமே தங்கள் கையில் உள்ள தாமரை பூவை சரஸ்வதிக்கு தங்கள் வழங்கி கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக இன்று tirunelveli மாநகராட்சி பகுதி மட்டுமில்லாமல் பல்வேறு பகுதியிலிருந்து பக்தர்கள் நேரடியாக தங்கள் குடும்பத்தோடு இன்று சரஸ்வதி பூஜை ஒட்டி இன்று காலையில் நேரடியாக இந்த கோவில் வந்து சாமி தரிசனம் மேற்கொண்டு வருவது மிக அதிகமாக இருக்கிறது. நீண்ட வரிசையில் காத்திருந்து கூட இங்கு பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் இந்த தரிசனத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். மாலதி.
சிறப்பாக நடைபெற்று வரும் சரஸ்வதி பூஜை தொடர்பாக விரிவான நேரலை விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி செல்வராஜ்.